Hi students, welcome to Chennai IAS Academy. யுத்தம் டெஸ்ட்டுக்கான ஃபர்ஸ்ட் டெஸ்ட் நம்ம வெயிட் பண்றோம். ஓகேங்களா? அப்போ நக்கீரன் டெஸ்ட் நேற்று அட்டன் பண்ணிருப்பீங்க, நேற்று ஈவினிங் டிஸ்கஷன் வீடியோ பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு மார்னிங் 10 மணிக்கு டானு யுத்தம் செய்க்கான டெஸ்ட் ஷெட்யூல், அதாவது டெஸ்ட் கொஸ்டினுக்கான வீடியோ வந்து லான்ச் பண்ணிருக்கோம். ஓகேங்களா? ஏன் இந்த வீடியோ நம்ம வந்து லான்ச் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜிஎஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம ஷெட்யூல் ரிலீஸ் பண்ணும் போதே பார்த்துருந்தோம். ஷெட்யூல் பார்க்காதவங்க 2 டேஸ் பிஃபோர் போட்ட வீடியோல கிளியர் கட்டா ஷெட்யூலை பிடிஎஃபா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல என்ன பாக்குறோம் பாருங்க. ஃபர்ஸ்ட் 50 கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? மினிமம் 50 கொஸ்டின்ஸ் இருக்குது. எவ்வளவு நிமிடம் அப்படி கொடுத்தா 40 நிமிஷம் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஏன்னா ஒரு கொஸ்டின்ஸுக்கு ஜிஎஸ் இருந்தா கொஞ்சம் ஈஸியா போட்டுறலாம். டைம் ரொம்ப நேரம் தேவைதான். 40 நிமிஷங்கிறது கரெக்டான இது. கொஸ்டினுடைய PDF கீழே வச்சிருக்கேன் எப்பவும் போல இன்ஸ்ட்ரக்ஷன். இந்த லைனை உங்களுக்கு பண்ணிருக்கேன். என்ன டாபிக் இருக்குன்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருக்கேன் பாக்ஸ்ல. ஓகே, அதுக்கு முன்னாடி பேஜ்ல இங்கிலீஷ்ல இருக்கும், தமிழ்ல இருக்கும். யூனிட் 6ல பொருளாதாரத்துல என்ன டாபிக், யூனிட் 8ல என்ன டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கொடுத்துருக்கேன். கொஸ்டின்ஸ் கிளியர் கட்டா ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து எக்கனாமிக்ஸ் வரும். அடுத்த செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து UNIT 8 வரும். கம்பல்சரி எல்லாருமே இந்த வீடியோவை பார்த்துட்டு டெஸ்ட் எழுதி முடிச்சுட்டு கம்பல்சரி எல்லாருமே கமெண்ட்ல உங்களுடைய மார்க்கை கம்பல்சரி பண்ணணும். ஓகே, நான் அடுத்த டெஸ்ட்ல என்ன பண்ணுவேன் அப்படின்னா உங்களுடைய மார்க்கை உங்க நேம் சொல்லி உங்களுடைய மார்க்கை வந்து நான் சொல்லுவேன். இது என்ன பண்ணுங்க, நீங்க எல்லாருமே கமெண்ட் பண்ணாதான் உங்களை பார்த்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. நீங்க உங்களுடைய மார்க் மற்றவங்களுடைய மார்க் கம்பேரிசனுக்கும் ஒரு காம்படிஷனுக்கும் இது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். கம்பல்சரி எல்லாருமே மார்க் ரெஜிஸ்டர் பண்ணணும். சரிங்களா? எப்பவும் போல அந்த கிரண் டெஸ்ட் மாதிரியே லாஸ்ட் பேஜ்ல நான் இந்த டெஸ்ட்டுக்கான ஆன்சர் கீயை வந்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? லாஸ்ட் பேஜ்ல இருக்குது யுத்தம் செய் டெஸ்ட்டுக்கான ஆன்சர் கீ கொடுத்துருக்கேன். பாத்துக்கோங்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பயனுள்ளதா இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.